மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை அறம் சார்ந்த பணிகளிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக புதிதாக திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் பதவியேற்றவுடன் துறையின் சார்பில் பத்து கல்லூரிகள் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்புக்கு பிறகு பல்வேறு வகையில் அதை தடுக்கின்ற நோக்கத்தோடு பல வழக்குகள் நீதிமன்றங்களிலே தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வந்தது. பல சட்ட போராட்டங்களுக்கு பிறகு நான்கு கல்லூரிகளுக்கு அனுமதி பெறப்பட்டு கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியான மாண்புமிகு தமிழக முதல்வருடைய தொகுதியில் கட்டுமான பட்டி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய உணவுத்துறை அமைச்சருடைய தொகுதியில் ஒரு கட்டுமான பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய ஈஸ்வரன் சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதியில் ஒரு கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. தூத்துக்குடியில் மார்க்கண்டேயன் சட்டமன்ற தொகுதியில் ஒரு கட்டுமான பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் தான் கேஸ் போடுறத. இன்னும் ஆறு நீதிமன்றங்களுக்கு ஆறு கல்லூரிகளுக்கு தடை பெறப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றங்கள் ஒரு சில வழிகாட்டுதலை காட்டியிருக்கின்றது. அந்த வழிகாட்டுதலோடு அந்த ஆறு கல்லூரிகளையும் இந்த ஆண்டிற்குள் செயல்படுத்துகின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்கியதற்கு பிறகு பல சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய அருமையான ஜி கே மணி, நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களை நம்பினோர் இதுவரை கெட்டதில்லை. நம்பாமல் கெட்டவர்களுடைய எண்ணிக்கை தான் நீண்ட வரிசையில் இருக்கின்றது. அந்த வகையிலே நிச்சயம் திருத்தணிக்கும் ஒரு கல்லூரி ஏற்படுத்தி தரப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் சந்திரன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தணி தொகுதியில் இந்த ஆண்டு வழக்கு நிலவரம் முடிவடைந்த பிறகு திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு மகளிர் கல்லூரி இந்த ஆண்டு செயல்படுத்துவோம் என்று தெரிவித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தொகுதி மக்களின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் பள்ளிப்பட்டு, ராக்கிப்பட்டு உள்ளிட்ட வட்டங்கள் திருத்தணி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதாலும் கிராமப்புற மாணவிகளின் நலனை கருத்தில் கொண்டு அமைச்சர் அவர்கள் இந்த அறிவிப்பினை அளித்திருக்கின்றார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அறநிலையத்துறையின் சார்பிலே பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாடு முதல்வரின் தலைமையிலே செயல்படுத்தக்கூடிய அமைச்சர் அவர்கள் திருத்தணி முருகப்பெருமானின் ஆசையை முழுமையாக பெற்றிட அவர் அவருடைய இந்த அறிவிப்பு உதவி புரியும் என்று தெரிவித்து தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
உறுப்பினர் புத்திசாலித்தனமாக கோரிக்கையை நிறைவேற்ற முற்படுகின்றார். வரவேற்கிறேன். சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் ஏற்கனவே இருக்கின்ற இந்த ஆறு கல்லூரிகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த பிறகு உறுப்பினருடைய கோரிக்கைகளை அனைத்தையும் பரிசீலித்து கல்லூரிகள் ஏற்படுத்தப்படும் என்றுதான் அறிவித்திருக்கின்றேன். அதோடு மட்டுமில்லாமல் முருகப்பெருமான் ஆசி முழுவதுமாக கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே தமிழ் கடவுள் முருகனுக்கு மாநாடு எடுத்த ஒரு ஆட்சி என்றால் திராவிட மாடல் ஆட்சி, நம்முடைய திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு எங்கள் முதல்வருடைய ஆட்சியில்தான். ஆகவே முருகப்பெருமான் தமிழ் கடவுள் முழுவதுமாக இந்த ஆட்சிக்கு ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை பேரவை தலைவர் சார்பில் உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முருகப்பெருமானின் வாகனம் மயில் என்று கூறப்பட்டாலும் இந்திரனால் முருகனின் திருமணத்திற்கு வழங்கப்பட்ட ஐராவத யானை இத்திருத்தலத்தினுடைய வாகனமாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளதால் இத்திரு திருக்கோயிலுக்கு திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு யானை ஒன்று வழங்க அரசு முன்வருமா என்பதனை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இங்கு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தேவலிம் சார்பில் ஒரு யானை வழங்கப்பட்டது. அந்த யானை பெண் யானை, வள்ளி என்ற பெயர் கொண்ட யானை. அந்த யானை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறந்துவிட்டபடியால் அந்த யானைக்கு அந்த திருக்கோயிலேயே மணிமண்டபம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கிரிதரன் என்ற ஒருவர் கூட யானையை வாங்குவதற்கு தானமாக முன்வந்தார். இந்திய வனத்துறையின் சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு தடையாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒரு சுற்றறிக்கையில் யானைகளை காட்டிலிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யக்கூடாது என்று ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. மதுரை கிளை தனி நீதிமன்றம் ஆணையருக்கு சுற்றறிக்கையே யானைகள் யாரும் வாங்கக்கூடாது என்று அனுப்ப உத்தரவிட்டிருந்தது. இந்த இரண்டு வழக்குகளிலும் இந்து சமயத்துறையை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலின்படி யானை நூறாண்டுகளுக்கு மேலாக திருக்கோயிலுடைய வழக்கத்திற்கு புழக்கத்தில் இருப்பதால், யானையை தெய்வத்திற்கு நிகராக போற்றப்படுவதால் யானையினுடைய முக்கியத்துவத்தை இரண்டு நீதிமன்றங்களிலும் நாங்கள் மனுவாக தாக்கல் செய்திருக்கின்றோம். நீதிமன்ற உத்தரவு கிடைக்கப்பெற்றவுடன் அவர் கோரிய அந்த திருக்கோயிலுக்கு யானை நிச்சயமாக உபயதாரர்களால் வழங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கேள்வி கேட்ட உறுப்பினரும் ஒரு சிறந்த வழக்கறிஞர் தான். இந்த பத்து கல்லூரிகளை அறிவித்த பிறகு இதற்காக நடத்திய சட்ட போராட்டங்கள் நீண்ட நெடிய நீதிமன்ற படிக்கட்டிலே நாங்கள் ஏறி இறங்கியது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதற்கு காரணமாகவும் இதே அவையில்தான் இருக்கின்றார்கள். தற்போது நான்கு கல்லூரிகளை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார் முதல்வர். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிக்கின்ற ஆற்றல் பெற்ற எங்கள் முதல்வர் சொன்னதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம் என்ற வார்த்தைக்கிணங்க உறுப்பினர் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு அனைத்து வகையிலும் முயற்சியினை இந்த ஆட்சி எடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் I P Senthilkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்தவுடன் பழனியிலே சித்த மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதற்கு முப்பத்தி எட்டு ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய வழிகாட்டுதலில் இருபத்தி நாலு மாதங்கள் சித்த மருத்துவமனை அங்கே இயங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவமனை அங்கே இருபத்தி நாலு மாதங்களை கடந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த சித்த மருத்துவக் கல்லூரி அமைவதில் அங்கே பணியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டியது இருக்கிறது. அந்த பணியாளர்களுக்கு மாத ஊதியம் கொடுப்பதற்கு அந்த எய்டட் அப்ரூவல் பெறுவதற்கு அந்த கோப்பு அரசின் கவனத்திற்கு வந்திருப்பதாக செய்திகள் இருக்கிறது. அரசு அலுவலர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அனுமதியை விரைந்து கொடுத்து அந்த பணிகளை தொடங்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நான் கேட்டமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலை பொறுத்தளவில் ஒரு துறையினுடைய நிர்வாகத்தைப் போல் பழனி தண்டாயுதபாணி திருக்கோயில் நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சித்தக்கல்லூரி மருத்துவத்திற்கு இடம் பார்ப்பதற்கு நம்முடைய அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்களும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமை அண்ணன் சக்கரபாணி அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்குமாரும் நேரடியாக சென்று ஆய்வு செய்தோம். சித்த மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பித்தவுடன் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசும் ஒப்புதல் தந்தது. அதற்குண்டான சில சட்ட விதிமுறைகள் முன்கூட்டியே ஒரு சித்த மருத்துவமனை அந்த பழனி மருத்துவக் கல்லூரி சார்பில் இயங்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக அவர் கோரியது போல் துறையினுடைய கோப்புகள் எதுவாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். என் கவனத்திற்கு எட்டிய வரை அது மாதிரி எந்த கோப்பும் நிலுவையில் இல்லை. இருந்தால் உடனடியாக இன்றே நிவர்த்தி செய்வோம் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகர்.